வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாமுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் தமிழுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இலக்கியத்துல ஒரு தலைப்பு எடுத்துக்கிட்டேங்க. வெறும் ஏழு பக்கம் நீங்க படிச்சா போதும், வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்ல மினிமம் ஒண்ணுல இருந்து ரெண்டு கேள்விகள் நூறு சதவீதம் உறுதி அப்படின்றதுக்கு கடந்த பத்து வருஷம் குரூப் டூ கொஸ்டினை அனலைஸ் பண்ணி ஒன்பது பக்கத்துக்கு இந்த பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்றது, இது என்ன தலைப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்துடும். முதல்ல கொஞ்சம் ப்ரூஃப் காமிச்சிடுறேன், அதுக்கப்புறம் இந்த பிடிஎஃப் என்ன அப்படின்னு பார்ப்போம். அங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் கண்டறிக அப்படின்னு கேட்டிருப்பான். அறவுரை கோவை. இது வந்து பார்த்தா அடைமொழியிலிருந்து கேட்டிருக்காங்க முதுமொழி காஞ்சியில. ரைட்டா? ரைட். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். சிறுபஞ்ச மூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியருடைய சமயம் என்ன அப்படின்னு கேட்டிருக்கான். சமண சமயம். இதுவும் நூல்வேலி சேர்ந்த கேள்விதான். கரெக்டுங்களா? சூப்பர். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல திரிகடுகம், ஆசான கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், இதெல்லாம் ஆசிரியர் பேருங்க. பொறுத்துக மாதிரி கேட்டிருக்கான். அப்ப இதுவும் ஆசிரியர் தான், இதுவும் நூல்வேலி சார்ந்த கேள்விதான். நீங்களும் நல்லா பார்த்துட்டு வாங்க. இருபத்தி ரெண்டு குரூப் டூலையும் நூல்வேலியிலிருந்து தான், பதினெட்டு பதினேழு குரூப் டூலையும் நூல்வேலி சார்ந்தது தான் கேட்டிருக்கான். அப்படியே வருவோம். அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூ எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எது சரியான கூற்று மாதிரி ஒரு நாலு ரோமன் லெட்டர் கொடுத்துருக்கான். இங்க பாருங்க, முதுமொழி காஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு அவருடைய ஆசிரியர் பேரு, அறவுரை கோவை, பாருங்க எல்லாமே இதுவும் நூல்வேலி சார்ந்தது தான் கேட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூல கேட்டிருக்கான். இது நாலடியார் திருக்குறள். அப்ப இதுவும் நூல்வேலி சார்ந்தது தான்பா. சூப்பர்பா. அதுக்கு அடுத்ததா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் எது பொருத்தமற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல பாருங்க, திரிகடுகத்தோட ஆசிரியர் நல்லாந்தனார், கரெக்டு, இதுவும் நூல்வேலி சார்ந்தது தான். அதுக்கப்புறம் திரிகடுகம் வந்து பதினான்கின் கீழ்கணக்கு நூல்ல ஒண்ணு, சுக்கு மிளகு திப்பிலி ஆன மருத்துவ பெயரு, கரெக்டு. அதுக்கப்புறம் திரிகடுகம் வந்து நூற்றி ரெண்டு வெண்பாக்களான் ஆனது, அது மட்டும் தான் தவறு. அப்ப இதுவும் நீங்களே சொல்லுங்க, நூல்வேலி சார்ந்தது தானே? ஆமா, அடடே. அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ஏலாதி டென்த் புக்ல இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற நூல்வேலி சார்ந்தது தான் கூற்று காரணமா கேட்டிருக்கான். நீங்களே படிச்சு பாருங்க, தெரியும். அதுக்கு அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூல திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, நான்மணிக்கடிகை இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா ஆசிரியர் பேருன்னு இவனே கொடுத்துருக்கான். அப்போ இதுவும் நூல்வேலி சார்ந்தது தானா? அட போங்க. அதுக்கு அடுத்ததா கடைசியா ரெண்டாயிரத்தி பதிமூணு குரூப் டூ எடுத்துக்கிட்டா இதுவும் பாருங்களேன். ஸோ அப்படியே நூல்வெளி சேர்ந்த பழமொழி நானூறுல இருந்து தான் கேட்டிருக்கான். அப்போ கடந்த பத்து வருஷத்துல இந்த தலைப்புல ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருக்கான். அதுவும் பாடல்லாம் ஒன்றும் காணும், ஜஸ்ட் நூல்வேலி, ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்புலாம் இருக்குல்ல, அதுல இருந்து தாங்க கேட்டிருக்கான். அடடே சூப்பரு, ஈஸியா படிச்சு முடிச்சிடலாம். இது என்ன தலைப்புன்னு கேக்குறீங்களா? நம்மளுடைய சிலபஸ், பொதுத்தமிழ் சிலபஸ் எடுத்துக்கிட்டா மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு மூணு பகுதியா பிரிச்சு கொடுத்துருப்பான். அதுல பகுதி இலக்கியம் இருக்கு இல்லையா, அதுல ரெண்டாவது தலைப்பா அறநூட்கள்னு சொல்லிட்டு நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள், பழமொழி சாரி பதினான்கின் கீழ்கணக்கு நூலில் உள்ள பிற செய்திகள் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. கரெக்டா? கரெக்டு. இது நம்ம புக்கில் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு நான் வேர் டு ஸ்டடி கூட போட்டிருக்கேன். சில தலைப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா நாலடியார் இருக்கு, பழமொழி நானூறு, சிறுபஞ்ச மூலம், ஔவையார் பாடல்கள்லாம் நம்மளுடைய புது புக்கில் இருக்குதுங்க. இதுல வந்து நான்மணிக்கடிகை, புது, அப்புறம் வந்து திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, ஏலாதி, இதெல்லாம் வந்து பழைய புக்கில் தான் இருக்கு, புது புக்கில் இல்லை. நான் எல்லாத்தையுமே ஒருங்கிணைச்சே கொடுத்துட்டேன், நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அதில் பாருங்களேன், இங்கே கொடுத்துருப்பேன், நீங்கள் வேணா செக் பண்ணி பார்த்துங்க. இப்போ நாலடியார்னு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் ரெண்டில் வருவார். அதே மாதிரி செவன்த்து நியூ புக்கில் இயல் ரெண்டில் இருப்பார். நான்மணிக்கடிகை சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் மூணில் இருப்பார். பழமொழி நானூறு சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் நாலுலையும், அதே மாதிரி செவன்த்து நியூ புக்கில் விருந்தோம்பல் அப்படின்ற சாப்டர் ஏழுல இருக்கும், இயல் ஏழுல அதெல்லாம் இருக்குங்க. அதுக்கப்புறம் திரிகடுகம் வந்து செவன்த் ஓல்டு புக்கில் இயல் நாலுலையும், முதுமொழி காஞ்சி செவன்த் ஓல்டு புக்கில் இயல் ரெண்டுலையும், சிறுபஞ்ச மூலம் நைன்த்து புது புக்கு பழைய புக்கில் சிறுபஞ்ச மூலமே கொடுத்துருப்பான். ரெண்டு புக்லையுமே சேம் யூனிட் தான், பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததா ஏலாதி வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஓல்டு புக்கில் இயல் ஒன்றில் வச்சிருப்பாங்க. அதுக்கு அடுத்தது ஔவையார் பாடல்கள் சொன்னா இல்லையா, அது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் இயல் நாலுல மூதுரை அப்படின்ற சாப்டர்ல ஔவையார் பாடல்கள் வந்துருது. இதுல ஆசான கோவை அப்படின்னு நம்ம சிலபஸ்ல கொடுத்துருக்க மாட்டாங்க. பட் இது வந்து பழமொழி, அதாவது பழமொழினே வருதுங்க. அதை இதுல என்ன நம்ம பார்த்துட்டு இருக்கோம், பதினான்கின் கீழ்கணக்கு நூல் சொல்றோம் இல்லையா, அதுக்கு கீழே தான் வருது. அதுல கொஸ்டினும் நம்ம கேட்டிருக்கான், நான் அதையும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் இனியவை நாற்பதா இன்னா நாற்பதோ ஏதோ ஒன்று தான் எயித்து ஓல்டு புக்கில் இருக்கும். சரிங்களா? ரைட், அவ்வளோதாங்க. இதில் வந்து பாடல்களோடு சேர்த்து படித்தா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஆனால் கடந்த பத்து வருஷம் குரூப் டூ, ஏன் நீங்கள் குரூப் ஃபோர் கொஷின் மற்ற கொஷின் பேப்பர் கூட அனலைஸ் பண்ணி பாருங்க, அவ்வளவா இந்த தலைப்புல பாடல்கள் கேட்கறது இல்லை. அதுக்கு மாற்றா அந்த நூல் நூலாசிரியர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அடைமொழி, சிறப்பு பெயர்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதைத்தான் கேட்குறாங்க. ஐ மீன் நூல்வேலி சார்ந்த கேள்விகள். புது புக்கில் நூல்வேலின்னு இருக்கும், பழைய புக்கில் நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு இருக்கும். அந்த பகுதியிலிருந்து தான் கொஸ்டின் கேட்குறான். அது நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்த்துருக்கோம். அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் ஒரு கேள்வி, பதினெட்டு குரூப் டூவில் ஒரு கேள்வி, பதினேழு குரூப் டூவில் ஒரு கேள்வி, அதுக்கப்புறம் பதினாறு பதினஞ்சு குரூப் டூவில் தலா ரெண்டு கேள்வியை கேட்டான், பதினாலு குரூப் டூவில் ஒரு கேள்வி, பதிமூணு குரூப் டூவில் ஒரு கேள்வி. இந்த கேள்வி எல்லாமே இந்த பிடிஎஃபோட எண்டுலேயே கொடுத்து வச்சிருக்கேன். தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்குங்க. டவுட்டாக இருந்தால் அந்த கொஸ்டின் பேப்பர் டவுன்லோட் பண்ணி நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துக்கலாம். சூப்பர், கரெக்டுங்களா? ரைட்டுங்க. அப்படியே வந்து இப்போ பாருங்க, நாலடியார் அப்படின்றத ஒரு பாஸ் கட்டிட்டேன். அதில் சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்கிறது. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா previous year questions, group two questions வந்து கேட்டிருந்தாங்கன்னா அதை நான் அங்கே கொடுத்துருப்பேன். இந்த கேள்வி தான் எண்டில் இருக்கு, எந்த இடத்துல கேட்டிருக்கான்றத கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் புது புது புக்கு பழைய புக்கு நோட்ஸ் கொடுத்தாச்சு. சரிங்களா? இங்கே பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூவில் கேட்டிருப்பான் அந்த நூல் ஆசிரியர் பற்றி. சரிங்களா? ஸோ அதுக்கு அழகாக இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை உங்களுக்கு ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு நம்ம டெஸ்ட் வந்து ஃப்ரீயாக தான் கொடுத்துருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டு அல்லது மூணு தலைப்பாக சேர்த்து சேர்த்து கொடுத்துருக்கேன். டெஸ்ட் எழுதாதவங்க மறக்காம எழுதுருங்க. சரிப்பா, இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா டெலிகிராம் குரூப்புக்கு ரெண்டு லிங்க் இருக்கும், WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அப்படியே கீழே வந்தீங்கன்னா இன்னைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கு இல்லையா, அதில் பிடிஎஃப் அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். இதுக்கு நேராக ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இது வந்து லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸில் பத்தொன்பதாவது நோட்ஸ் வந்தாச்சு. நம்ம வந்து பார்த்தா பகுதி இ முடிச்சாச்சு. பகுதி இ இது ஆ வந்து இன்னைக்குல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரிங்களா? இலக்கியம் இதுல வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து தலைப்பு இருக்கு. இது முடிஞ்ச அளவுக்கு அஞ்சு அல்லது ஆறு நாள்ல முடிக்கிற மாதிரி பிளான் போட்டிருக்கோம். கூடிய சீக்கிரம் அதையும் முடிச்சு நோட்ஸ் கொடுத்துருவேன். சரிங்களா? ஸோ இந்த மந்த்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே நமக்கு பகுதி ஆவும் ஈயும் முடிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் இலக்கணம் தான் இருக்கும், அதை பார்த்துக்கலாம், ஈஸி. சரிங்களா? ஸோ அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.